Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையிலே நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாள் காலை தோறும் கர்த்தர் நமக்கு வார்த்தை கொடுத்து நம்மை தைரியப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், நமக்காக எல்லா சூழ்நிலையும் மாற்றுகிறார். காரணம், வார்த்தை உண்மையுள்ளது, அந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பாது. அல்லேலூயா. உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் பார்க்கிறார், உங்களுடைய பிரச்சனைகளை பார்க்கிறார், உங்கள் போராட்டங்களை பார்க்கிறார், உங்களுக்கு உண்டான எல்லா நெருக்கத்தையும் பார்க்கிறார். அதன் நடுவில் நீங்கள் சோர்ந்து போனாலும், நீங்கள் இந்த இந்த நாட்களிலே நான் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு ஒரு சூழ்நிலை உங்களுக்கு எதிராக இருந்தாலும், கர்த்தர் உங்களுக்காக இன்றைக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் கூப்பிடுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நாம் ஒரே ஒருவரை தான் நோக்கி கூப்பிட முடியும். அவர் உன்னதமான தேவன், அவர் சர்வவல்ல தேவன், அவர் வல்லமையுள்ள தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவர் யாவையும் செய்து முடிக்கப் போகிறவர். ஹல்லேலூயா. நூற்றி முப்பத்தெட்டாம் சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது யாவையும் செய்து முடித்தார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த நாட்களிலே பாருங்கள், கர்த்தர் நம்மை கொண்டு யாவையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவரும் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். நெகேமியா புஸ்தகத்திலே பார்க்கும் பொழுது ஆறாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இடிந்த அலங்கங்களை சுட்டெரிக்கப்பட்ட வாசல்களை நெகேமியா ஜெபத்தினாலே அவர் கட்டி புதிதாக்கும்படி கர்த்தர் நெகேமியாவுக்காக யாவையும் செய்து முடித்தார். அநேக சத்துருக்கள் சூழ்ந்த நேரத்திலே வேலை செய்ய விடாதபடி தடை பண்ண கூட்டத்தின் நடுவிலே பிரச்சனைகளை தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு வேலையை பாதியிலே நிறுத்த சொல்லும்படிக்காக போராடின கூட்டத்துக்கு நடுவிலே கர்த்தர் காரியத்தை செய்து முடித்தார். அல்லேலூயா. உங்களுக்கும் கூட இந்த காலை வேளையில இதுவரைக்கும் எத்தனையோ ஜனங்கள் உங்கள் வா- வாழ்க்கைக்கு விரோதமாய், உங்கள் வேலைக்கு விரோதமாய், வியாபாரத்துக்கு விரோதமாய், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய் தடை செய்து கொண்டிருக்கலாம், அல்லது உங்களை முன்னேற விடாமல் பிரச்சனைகளை பண்ணி கொண்டிருக்கலாம், உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கைக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு விரோதமாக எத்தனையோ தீய சக்திகளை தூண்டிவிட்டு கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீர்கள், கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. நாம் என்ன செய்ய வேண்டும்? நெகேமியா ஜெபித்தார், தேவனை நோக்கி கூப்பிட்டார், ஜாமக்காரர்களை வைத்து ஜெபித்தார், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஜெபித்தார். ஹல்லேலூயா. அதே போல பாருங்கள், தாவீது வாழ்க்கையில தாவீதுக்கு எழும்பின யுத்தங்கள் அதிகமாக இருந்தது. ஆனால் கர்த்தர் தாவீதுக்காக யாவையும் செய்து முடித்தார். காரணம் என்ன? தாவீது தேவனை ஆராதிக்கிறவன், தேவனை மகிமைப்படுத்துகிறவன், எப்பொழுதும் கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறான், தாழ்ச்செடின்னு சொல்லி எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன் என்று ஆராதிக்கிற ஒரு மனுஷனாயிருந்தான். நீங்களும் நானும் நமக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனை ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு மூன்றரை வருஷம் இருந்த சீஷர்கள் அபிஷேகம் பெற்றவுடனே நிறைய போராட்டம் வந்தது. அநேக ஜனங்கள் ஊழியம் செய்ய விடாமல் தடை செய்தார்கள். ஆனால் சீஷர்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஒருமனப்படுங்க, கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். கணவன் மனைவி ஒருமனப்படுங்கள், பிள்ளைகள் பெற்றோர் ஒருமனப்படுங்கள், சபை விசுவாசிகள் ஒருமனப்படுங்கள். உங்க வாழ்க்கையில சகலத்தை தேவன் செய்து முடிக்க வல்லவர். காரணம் என்ன? கல்வாரி சிலுவையிலே நமக்காக யாவையும் செய்து முடித்தார். மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறார். வேலை, குடும்பம், காரியம் எல்லாவற்றையும் இப்பொழுது நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறவராய் வெளிப்பட்டிருக்கிறீர். மனம் கலங்கி மனம் சோர்ந்து இனி ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு கடைசி கட்டத்தில் நிற்கிற ஒவ்வொருவருக்கும், வியாதி, படுக்கை, பலவீனம், போராட்டம் என்று சொல்லி அதிகமாய் துக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும், இனி யாருமே இல்லை என்று ஏங்கிக் கொண்டு ஆண்டவரே அற்பமாய் எண்ணப்பட்ட ஜனங்களாய், எந்த எந்த விதமான ஒரு ஒத்தாசை இல்லாத ஜனங்களாய், யாருடைய உதவி இல்லாத ஜனங்களாய் கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக இப்பொழுது ஜெபிக்கிறேன். நீர் யாவையும் செய்து முடிக்கிறவராய் வெளிப்பட்டு ஆண்டவரே விடுதலை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. உம்மை விசுவாசித்த நெகேமியாவை போல, போராடி ஜெபித்த நெகேமியாவை போல, தாவீதை போல உம்மையே துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்தினது போல ஒவ்வொருவரையும் மாற்றி அமைக்கும்படி ஜெபிக்கிறேன். இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள வல்லம் இறங்கட்டும். செய்து முடிக்க வேண்டிய காரியத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கும்படி, இவர்களை கொண்டு செய்து முடிக்க வேண்டியதுக்கு நல்ல பலனை, சுகத்தை, ஆரோக்கியத்தை ஆண்டவரே புது வழிகளை, ஞானத்தை, கிருபை கொடுத்து உதவிக்கரம் நீட்டி செய்து முடிக்க செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். சத்துருக்கள் முனையற்று போகட்டும், பிசாசின் திட்டங்கள் அழிந்து போகட்டும், எல்லா பொல்லாத தீய சக்திகள் எரிந்து போகட்டும், விரோதிகள் விலகி இருக்கட்டும். கர்த்தர் தலையை உயர்த்தி ஆசீர்வதியும். யாவையும் செய்து முடிக்கிற தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் கூப்பிட, ஊழியத்தின் பாதையிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பிரகாசிக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் யாவையும் செய்து முடிப்பார். மனம் கலங்காதிருங்கள்.